தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் அதிகாரம் 49 வசனம் 15. ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுத்த ஜீவனுள்ள வாக்குத்தத்தமான வார்த்தைக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த கால வேளையிலே நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, தாயும் தகப்பனும் மறந்து போனாலும் நீங்க ஒரு நாளும் மறக்க மாட்டீங்க ஆண்டவரே. நன்மை செய்கிறேன் என்று சொன்னவர்கள் ஆண்டவரே விலகி போனாலும் ஆண்டவரே கர்த்தர் ஒரு நாளும் விலகி போக மாட்டீங்க. நீங்க ஒரு நாளும் மறந்து போக மாட்டீங்க. ஆம் ஆண்டவரே, அதற்காக நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் சுவாமி. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பிள்ளைகள் கர்த்தர் என்னை மறந்து விட்டாரோ, கர்த்தர் என்னை கைவிட்டாரோ என்று சொல்லி ஆண்டவரே நினைக்காதபடிக்கு ஆண்டவரே அப்பா மறவாத தேவனிடத்துல, கைவிடாத தேவனிடத்துல இன்றைக்கு ஆண்டவரே அடைக்கலமாய் புகுந்து கொள்ளட்டும் சுவாமி. உம்முடைய பிள்ளைகளை மறக்காமல் நடத்துகிற தேவன், உம்முடைய பிள்ளைகளை உள்ளங்கைகளில் வைத்து வரைந்து வைத்திருக்கிற தேவன் ஆண்டவரே, கண்டிப்பாய் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நீங்க அற்புதம் செய்வீங்க. அதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் உண்மையிலே மகிழ்ந்து களிகூர உதவி செய்யுங்க. தகப்பனும் தாயும் உன்னை கைவிட்டாலும் நான் உன்னை சேர்த்துக் கொள்வேன் என்று சொன்ன தேவன் உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே அப்பா ஒரு நாளும் கைவிடாதபடி மறக்காதபடிக்கு உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கவும் உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றவரும் நீ சித்தமுள்ள தேவனாய் இருக்கிறபடினால் நன்றி. இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகள் மகிழ்ந்து களி கூறட்டும், உம்மை துதிக்கட்டும். அந்த நல்ல கிருபை கர்த்தர் ஊற்றுகிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.